السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: سلوا الله العفو والعافية، فإن أحدا لم يعط بعد اليقين خيرا من العافية. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்வை பொறுத்தவரை அடியார்களுக்கு தன் புறத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணற்ற எண்ணிலடங்காத நியாமத்துகளை, அருள் வளங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடமிருந்து அடியார்களுக்கு அல்லாஹ் நிறைவாகவே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அவன் கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துகளில் எது முதன்மைத்துவம் பெற்றது, எது முதன்மையானது என்பதை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால், அல்லது அறிய முற்படுவோம் என்று சொன்னால், திருமறையும் சரி, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சரி, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இன்னிடங்காத அந்த அருட்கொடைகளை பொறுத்தவரை அந்த அருட்கொடைகளிலிருந்து முதன்மைத்துவம் பெற்றதாக மிக மிக அவசியமான ஒன்றாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறும். பொதுவாக இன்னைக்கு உலகத்தை பொறுத்த வரைக்கும் கூட நிறைய நபர்கள் நமது யதார்த்த பேச்சுக்களோடு இன்னைக்கு பேசி பழகியிருப்போம். ஆரோக்கியம், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கையை முடக்கி போட்டு விடக்கூடிய பல்வேறு தருணங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்ல, அதை விட ஒரு மிகப்பெரிய நியாமத் என்பது கண்டிப்பாக உலகத்தில் வேறு எதுவும் இருக்க முடியாது. நாம் பொதுவாக சொல்லுவோம், மருத்துவமனைக்கு போய் பார்த்தா தெரியும் நமக்கு வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு சொல்லி தெரியும். அரபியில் கூட இறைநேசர்கள் பெரியோர்களை இப்படி சொல்லி தருவார்கள், அஸ்ஸிஹத்து தாஜுன் அலா ரூஸில் அஸிஹா லா யஅரிஃபு கத்ருஹா இல்லல் மர்வா. உலகத்தில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா வகையான நலவுகளை விட அந்த எல்லா வகையான நலவுகளுக்கும் கிரீடம் எதுன்னு சொன்னா உடம்புடைய ஆரோக்கியம். உடம்புடைய ஆரோக்கியம் அதை எப்ப நாம தெரிய முடியும்? மருத்துவமனைக்கு சென்று ஒரு நோயாளியை பார்த்தால், மருத்துவமனையுடைய நோயாளிகளை பார்க்கின்ற பொழுது நமக்கு தெரிய வரும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆரோக்கியம் எவ்வளவு பெரியதுன்னு சொல்லி. ஆரோக்கியம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் அவன் புறத்தில் இருந்து அடியார்களுக்கு கொடுத்த நியாமத்துகளில் மிக மிக உன்னதமான நியாமத் என்பது இந்த அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியம். ஒரு முறை சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பர் படியில ஏறினாங்க. ஏறிய சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பர் படியில் ஏறியவுடன் உடனே அழுகிறாங்க. உடனே சிறிது நேரங்கள் அழுகிறாங்க. அந்த அழுகைக்கு பிறகு அழுகைக்குண்டான காரணத்தை சொன்னாங்க. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களது வாழ்நாளில் ஒரு நாள் இப்படித்தான் மிம்பரில் ஏறினார்கள். ஏறிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் அழுதார்கள். முதலில் அழுதார்கள்.
அடுத்த கண்மணி நாயகம் அதன் பிறகு சொன்னார்கள், சஹாபாக்களா எங்களை பார்த்து சொன்னார்கள், சலுல்லாஹல் ஆஃபியா, சலுல்லாஹல் ஆஃபியா. அடியார்களே, எனது தோழர்களே, என் சமுதாயமே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நிறைவாக ஒன்றை கேளுங்கள். எதனை? ஆஃபியா, உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மறவாமல் அனுதினமும் நிறைவோடு கேட்டு வாருங்கள். யா அல்லாஹ், வாழும் காலம் முழுக்க என்னை ஆரோக்கியத்தோடு வாழ வைத்துவிடு. நீங்கள் மறவாமல் அனுதினமும் கேட்டு வாருங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிம்பரில் ஏறி சில கண்ணீர்களை சிந்திவிட்டு இந்த வார்த்தையை சொன்னார்கள். சொன்ன நபிகள் பெருமானார் ஏன் ஆரோக்கியத்தை இவ்வளவு தூரங்கள் கேட்க சொன்னார்கள்? ஏன் ஆரோக்கியத்தை இவ்வளவு தூரங்கள் கேட்க சொன்னார்கள்? அதற்கு கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே விளக்கமும் கொடுத்தார்கள். ஃபஇன்ன அஹதன் லம் யுஅதி பஅதல் யகீனி கைரம் மினல் ஆஃபியா. உலகத்தில் அல்லாஹ் ஒரு அடியானுக்கு கொடுக்கக்கூடிய நியாமத்துகள் மிக மிக சிறந்தது ஹிதாயத், ஈமான். அந்த ஈமானுக்கு பிறகு உலகத்திலேயே மிகச் சிறந்த நியாமத்தாக ஒன்று இருக்கும் என்று சொன்னால் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லம் யூதி அஹதம் பஅதல் யகீன் கைரம் மினல் ஆஃபியா. ஈமானுக்கு பிறகு ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தரக்கூடிய நியாமத்துகளில் மிக மிக சிறந்தது, மிக மிக உயர்வானது உடல் ஆரோக்கியம். இவர் சொன்னாங்க, சலுல்லாஹல் ஆஃபியா. என் தோழர்களே, என் சமுதாயமே, சலுல்லாஹல் ஆஃபியா. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எனக்கு வீட்டை தா, காரை தா, பொருளாதாரங்களை தா, வியாபாரத்தை தா, கடையை பெருக்கித்தா என்பதெல்லாம் கேட்கலாம். கேட்பதற்கு முன்பாக மறவாமல் நீங்கள் ஆரம்பத்திலேயே கேளுங்கள், சலுல்லாஹல் ஆஃபியா. இறைவா, வாழும் காலம் முழுக்க என்னை ரப்பே ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து. காரணம், ஈமானுக்கு பிறகு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தரக்கூடிய மிக சிறந்த நியாமத் உடல் ஆரோக்கியம். எந்த அளவுக்கு சொன்ன அண்ணன் பெருமானாருடைய வாழ்க்கையில சஹாபாக்கள் சொல்றாங்க, குறிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த சமுதாயம் ஓத வேண்டிய, அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய சில அமல்களை, சில துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.
அப்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் தவறாமல் கேட்டு வந்த துஆ ஒன்று உண்டு என்று இருக்கும் என்று சொன்னார். அண்ணலும் பெருமானாருடைய காலையிலும் மாலையிலும் கேட்டு வரக்கூடிய பல்வேறு துஆக்களின் பட்டியலில் இதுவும் தவறாமல் இடம்பெறும். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் பெருமானார் கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்-ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆகிரா. இறைவா, இந்த உலகிலும் சரி நாளை மறுமையிலும் எனக்கு நலவை, உடல் ஆரோக்கியத்தை நீ நிறைவாக கொடுத்து, என் உலகத்தின் காரியங்களிலும் மறுமையின் காரியங்களிலும் ரப்பே எனக்கு உடல் ஆரோக்கியத்தை ஆபியத்தை நிறைவாக தந்துவிடு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காலையிலும் மாலையிலும் சில துஆக்களை கேட்டு வந்தார்கள். இந்த உம்மத்தையும் கேட்க பணித்தார்கள். அப்படி கேட்க சொன்ன துஆக்களில் நபிகள் பெருமானார் கேட்டு வந்த துஆக்களில் இதுவும் ஒன்று. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பதிவு செய்வாங்க. இதற்கெல்லாம் மேலாக அண்ணன் பெருமானாருடைய சச்சா சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அண்ணன் பெருமானாருடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் பெருமானாரிடத்தில் ஒரு முறை வருவார்கள். வந்த அப்பாஸ் ரலியல்லாஹு நபிகள் பெருமானாரிடத்தில் கேட்பார்கள், அல்லிம்னி ஷைஅன் அஸ்அலுல்லாஹ அஸ்ஸ வஜல். நபியே நாயகமே, நான் அல்லாஹ்விடத்தில் ஒன்றை கேட்க வேண்டும், அது சிறந்ததாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒன்றை, ஒரு துஆவை, ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள். நான் அல்லாஹ் கிட்ட கேட்கணும், அது சிறந்த ஒன்றாக இருக்கணும், யார சொல்றதோ அப்படிப்பட்ட ஒன்றை கற்றுத்தாருங்கள். கேள்வி கேட்பது சிறிய தந்தை. பொதுவா மனிதனுடைய எதை ஏற்பும் கேள்வி கேட்பது சிறிய தந்தை. யாராக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் கண்டிப்பா சிறந்ததான் சொல்லித் தருவாங்க. இருப்பினும் சிறிய தந்தையுடைய கேள்வி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். சலில்லாஹல் ஆஃபியா, என் சிறிய தந்தையே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு விஷயத்தை கேட்க வேண்டுமா, முறையிட வேண்டுமா, ஆரம்பமாக இதை கேளுங்கள், அழுத்தமாக இதை கேளுங்கள், தொடர்ந்து இதையே கேளுங்கள். சலில்லாஹல் ஆஃபியா, இறைவா எனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தா, இதையே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது சச்சாவிற்கு கற்றுக் கொடுத்த துஆ. அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நான் முதல் தடவை போய் கேட்டேன், ரசூலுல்லாஹ் ஆரோக்கியத்தை கேளுன்னு சொல்லிட்டாங்க. ஃபமக்கஸ்து யௌமன், ஃபமக்கஸ்து யௌமன், சிறிது நாட்கள் நான் அதை அமல் செய்தேன். கொஞ்ச நாள் இப்படியே கழிந்தது. சிறிது நாட்களுக்கு பிறகு மீண்டும் நான் முஹம்மது ரசூலுல்லாஹ்விடத்தில் சென்றேன். சென்ற நான் மறுபடியும் கேட்டேன், அல்லிம்னி ஷைஅன் யா ரசூலல்லாஹ், நபியே நாயகமே, அல்லிம்னி ஷைஅன் அஸ்அலில்லாஹ அஸ்ஸ வஜல், நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு உயர்தரமான ஒரு காரியத்தை கேட்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், அப்படிப்பட்ட நல்ல காரியத்தை எனக்கு கற்றுத்தாங்க, நான் திரும்பவும் போய் கேட்டேன். நபிகள் பெருமானார் இப்பொழுதும் இதையே சொன்னார்கள், சலில்லாஹல் ஆஃபியா. அப்பாஸை அல்லாஹ்விடத்தில் மறவாமல் ஆரோக்கியத்தை அதிகம் அதிகம் கேளுங்கள், அதிகம் அதிகம் தேடுங்கள். சில ரிவாயத்துகள் இப்படி வருகின்றது, யா அம்மு, யா அம்மு, என சிறிய தந்தையே என்று அனைத்து நபிகள் பெருமானார் சொல்றாங்க, அக்ஸரி துஆ பில் ஆஃபியா, உங்களது துஆக்களில் அதிகம் அதிகம் ஆரோக்கியத்தையே கேளுங்கள் அல்லாஹ்விடம். உங்களது துஆக்களில் அதிகம் அதிகம் ஆரோக்கியத்தையே கேளுங்கள். காரணம், ஈமானுக்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு தரக்கூடிய நியாமத்துகளில் மிக மிக உயர்வான நியாமத் ஆரோக்கியம். அது மறுக்க முடியாது என்பதை நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை பல்வேறு சமயங்களில் நமக்கு உணர்த்தியிருப்பதை நம்மால் காண முடிகின்றது. உண்மையிலேயே அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் தோழர்களும் வாழ்ந்த காலம் ஹைருல் குரூன், சிறந்த ஒரு காலம். அந்த காலத்திலேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வளவு தூரங்கள் ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை வலியுறுத்தி இருப்பார்கள் என்று சொன்னால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டம் மனித பிறப்பிற்கு சமமாக நோயின் பரவல், மனித பிறப்பிற்கு சமமாக நோயின் பரவல். அந்த நோயும் எப்படி? நோய்க்கு இன்னும் பேரே தெரியல, நோய் இதுவரை காணாத நோய், நோய்க்கு பேரே தெரியல. சரி, நோய்க்கு பேர் மட்டுமா தெரியல, அந்த நோய்க்கு மருந்தும் தெரியல, அந்த நோய்க்கு மருந்தும் கிடையாது. இதுதான் புதுசா கண்டுபிடிக்கும். நோயின் பரவல்கள் புதிது புதிதாக, அதிலும் உயிர்கொல்லி நோய்களாக பரவிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் மிக மிக அவசியமான துஆவாக நாம் அல்லாஹ்விடத்தில் மென்மேலும் வலியுறுத்தி மறவாமல் அனுதினமும் கேட்டு வர வேண்டிய ஒரு துஆ, இறைவா வாழும் காலம் முழுக்க இரப்பே எங்களை, என் குடும்பத்தாரை, என் மனைவி மக்களை இறைவா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து விடு. அல்லாஹ்விடத்தில் நாம் மறவாமல் மீண்டும் மீண்டும் சஜிதாவில் கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை என்பதை சமுதாயம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அன்றைக்கெல்லாம் நோய் இருக்க ஒரு காலம் இருந்தது. 60க்கு மேலதான் நோயாளிகள், காலம் குறைந்தது 40க்கு மேல நோயாளிகள். இன்னைக்கு நான் பிறக்கிற குழந்தைக்கு சுகர் இருக்குங்கிறான், மஞ்சக்காமா இருக்குதுங்கிறான், கேள்விப்படாத எல்லா நோயெல்லாம் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது அது நோயோட தான் வருது. அவ்வளவு தூரங்கள் நோய் மலிந்து விட்ட ஒரு சூழலில் நோய் மலிந்துவிட்ட ஒரு சூழலில், அதிலும் குறிப்பாக உயிர்கொல்லி நோய்கள், உயிருக்கு எமனாக இருக்கக்கூடிய நோய்கள் அதிகம் பரவிவிட்ட ஒரு காலகட்டத்தில், மிக மிக குறிப்பாக உயிர்கொல்லி நோய்களில் அன்று முதல் இன்று வரை பரவலாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று கேன்சர். அன்று முதல் இன்று வரை பரவலாக உயிர்கொல்லி நோய்க்கு பரவலாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பெயர் கேன்சர். அன்னைக்கு இருந்து இன்ன வரைக்கும் அந்த புற்றுநோய் கேன்சர் அது ஏன் வருது அப்படிங்கிறத மருத்துவர்கள் சில விஷயங்களை வச்சு சொல்றாங்க. முதல் காரணம் புகையிலை வகை. புகையிலை அது சார்ந்த எல்லா வகைகளும். புற்றுநோய்க்குண்டான இரண்டாம் காரணத்தை மருத்துவ உலகம் சொல்கின்றது மது. மூன்றாவது காரணம் அதிக உடல் எடை. நான்காவது குறைந்த அளவில் பழம் காய்கறிகளை உட்கொள்ளுதல். ஐந்தாவது உடல் உழைப்பு குறைந்து போனது. இன்னைக்கெல்லாம் எல்லா பக்கம் மிஷின் தான் வேலை செய்யுது, மனுஷனோட மிஷின் தான் வேலை செய்யுது. ஒரு சாதாரண பேங்குக்கு போனா கூட எம்ப்ளாயி எல்லாம் ஏசி ரூம்ல உட்கார்ந்து இருக்கான், குடியறதும் இல்லை நிமிரதும் இல்லை. சின்ன வேலை போய் மிஷினை போய் பார்த்துட்டு வரோம். உடல் உழைப்புகள் குறைந்து மிஷினுடைய வேலைகள் இயந்திரங்கள் இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து நீண்ட நாளாக யார் ஆன்டிபயாட்டிக் மருந்து எடுத்து வர்றாங்களோ அவங்களுக்கு வருங்கிறாங்க. குறிப்பாக பிளாஸ்டிக்கில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் இன்னைக்கு நம்ம குழந்தைகள் அது அதான் சாப்பிட்டு வருது. இன்னைக்கு நம்ம குழந்தைகள் மிகுதமாக சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்ங்கிறது கடையில் காற்றில் அடைக்கப்பட்ட அந்த பிளாஸ்டிக் உள்ள உணவுப் பொருள் தான். அதற்கு பிறகு மறுக்க முடியாத ஒன்று வாகனங்கள் புகையில் நிறைந்துள்ள வேதிப்பொருட்கள். இன்னைக்கெல்லாம் நம்ம தனியா போனா காரை தான் போவாரு. எல்லாம் பேசுவோம், டிராபிக் ஆயிடுச்சு, அதை ஆயிடுச்சு, பொல்யூஷன் எல்லாம் சொல்லுவான். நம்ம போறது கார்ல தான் போவோம் தனி ஆளுக்கு. வாகனத்தின் புகையில் ஏற்படக்கூடிய கலந்திருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள். அதே போல குறிப்பாக பதப்படுத்தப்பட்ட மாமிசங்கள். கடந்த மாதம் கூட பார்த்திருப்போம், சைதாப்பேட்டையில 200 கிலோ ஆட்டுக்கால் உணவகங்களுக்கு அனுப்பப்படுவதற்காக 200 கிலோ, ஒன்னு ரெண்டு அல்ல, பதப்படுத்தப்பட்ட ஆட்டுக்கால்கள்.
அதன் பிறகு செயற்கை நிற சேர்க்கைகள். இன்னைக்கெல்லாம் ஒரு பொருளை நம்மால பார்த்து உடனே லைக் பண்றான். காரணம் என்ன? கலரை மாத்தி வச்சிருக்கான். ரவையே கேசரியா மாத்திரம் அதுக்கு ஒரு கலர் தேவைப்படுது. ஒரு கலர் இருந்துச்சு, இன்னைக்கு பல கலரா மாறிடுச்சு. அப்ப செயற்கை நிற வண்ணங்கள், அதுபோல அஜினமோட்டோ போன்ற சுவை ஊட்டிகள், இது போன்ற விஷயங்களினால் கேன்சர் புற்றுநோய் மிக அதிகமாக பரவுகின்றது என்பதை சொல்லித் தரக்கூடிய மருத்துவம். அதில் கடைசியாக ஜீன் அடிப்படையில் குடும்பத்தில் யாருக்காவது முன்னோருக்கு இருந்திருந்தா அந்த ஜீன் அடிப்படையில் வரலாம். அது மிக மிக குறைவு, அதற்குண்டான வாய்ப்பு. புற்றுநோய்க்குண்டான காரணத்தில் மருத்துவர்கள், மருத்துவ உலகம், உலக சுகாதார நிறுவனம் முதன்மை காரணமாக சொல்லித் தருது. கேன்சருக்கு முதல் காரணமே புகை, புகையிலை சார்ந்த பொருட்கள். கேன்சருக்கு உண்டான முதல் காரணமே புகையிலை மற்றும் அது சார்ந்த பொருட்கள். இதுதான் கேன்சருக்கு உண்டான முதல் காரணம். எந்த அளவுக்கு சொன்ன உலக சுகாதார நிறுவனம் சில அறிக்கைகள் தருகின்றது. உலகில் ஏற்படக்கூடிய மரணங்களில் 6ல் 1 கேன்சர்ல இறந்து போறாங்க. உலகில் நிகழக்கூடிய பல்வேறு மரணங்களில் 6ல் 1க்கு காரணம் கேன்சர். அதில் முதன்மை காரணம் புகையிலை. எந்த அளவுக்கு சொன்னா கேன்சர்ல பாதிக்கப்படுறவங்க 22% பேர் புகையிலை மற்றும் புகையினால். கேன்சரில் பாதிக்கப்படக்கூடிய 22% புகையிலை மற்றும் புகையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் அந்த கேன்சர் வகை தான் அதிகம். இரண்டாவது, உலகில் 6 நொடிக்கு, 6 நிமிஷம் கூட இல்லை, உலக சுகாதாரம் தரக்கூடிய அறிக்கை 6 நிமிடங்கள் அல்ல, உலகில் 6 நொடிக்கு ஒரு மரணம் புகையினால் நிகழ்கின்றது கேன்சர் மரணம். உலக அளவில் ஒவ்வொரு வருடமும் 18.1 மில்லியன் மக்கள் இந்த கேன்சரில் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 9.6% மக்கள் மரித்தும் போகின்றார்கள். காரணம், மிக மிக முக்கிய காரணம் புகையிலை, புகை. மிக மிக முக்கிய காரணங்கள் புகையிலை மற்றும் புகை. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைய தலைமுறைகள் படிக்கும் பருவங்களிலேயே போதைக்குண்டான அத்துணை வகைகளும் அவர்களது கரங்களில் மிக இலகுவாக சென்றடைகின்றது, சென்றடைய முடிகின்றது. அதற்குண்டான எல்லா வகையும் அவர்கள் வகுத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்கும்.
அல்லாஹ் பாதுகாக்கணும். இவ்வளவு தூரங்கள் இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே, 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஆரோக்கியத்தை குறித்து ஒரு ஒட்டுமொத்த உம்மத்தின் மீது, உலகத்தின் மீது கவலை கொண்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஈமானுக்கு பிறகு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பேருபகாரங்களில் ஆரோக்கியமே மிக சிறந்தது. எனவே அதை நீங்கள் பேணி வாருங்கள், கடைபிடித்து வாருங்கள் என்று வலியுறுத்தப்பட்ட ஒரு உம்மத்தில், ஒரு சமுதாயத்தில், அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் இன்னைக்கு நோய்க்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கின்றது. இருப்பினும் கூட இது போன்ற உயிர்கொல்லி நோய்களை நாமே விலை கொடுத்து வாங்குகின்றோம் என்று சொன்னால் சமுதாயம் யோசிக்க வேண்டும். இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய அந்த ஆரோக்கியத்திலிருந்து எவ்வளவு தூரங்கள் நாம் விலகி சென்றிருக்கின்றோம் என்பது. அதிலும் கூட மற்ற பாவங்களை விட விபச்சாரம் கொடிய பாவம் தான், மது கொடிய பாவம் தான், மறுப்பதற்கல்ல. இருப்பினும் புகை மற்றும் புகையினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, யார் புகைக்கின்றானோ அவரோடு மட்டும் நிற்பதில்லை, அவரை சார்ந்தவர்களையும் அவரை அண்டி இருப்பவர்களையும் பாதிக்கின்றது என்பதை இன்றைய மருத்துவ உலகம் நமக்கு தெளிவாக சொன்ன பிறகு இஸ்லாம் அது உயர்ந்தோங்கி இருக்கக்கூடிய பல்வேறு காரணங்களில் ஒன்று பொது நலம், பிறர் நலம் பேணுதல். புகையிலை மற்றும் புகையை புகைப்பவர்கள் அவர்களை மட்டும் அழிக்கவில்லை, அவர்களை சார்ந்தவர்களையும் அழிக்கின்றார்கள். எனவே புகை ஒரு மிகப்பெரிய இஸ்லாத்திற்கு எதிரான ஒன்று என்பதை சமுதாயத்தின் இளைஞர்கள் மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். நமக்கெல்லாம் ஒரு ஹதீஸ் நினைவிருக்கலாம். புகாரி போன்ற எல்லா கிரந்தங்களிலும் இடம்பெறும். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லித் தருவார்கள், இந்த உலகில் ஒரு மனிதன் மலையிலிருந்து விழுந்து தற்கொலை செய்து கொள்கின்றான், விஷத்தை குடித்து தற்கொலை செய்து கொள்கின்றான், கூர்மையான ஆயுதத்தால் கத்தி போன்ற ஆயுதங்களால் குத்தி தற்கொலை செய்து கொள்கின்றான். நபிகள் பெருமானார் சொல்லித் தருவார்கள், ومن قتل نفسه بحديدة فحديدته في يده يدعو بها في بطنه في نار جهنم. இந்த உலகில் எதை கொண்டு அவன் தனது உயிரை மாய்த்துக் கொண்டானோ நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே பொருளை அவனது கரங்களில் கொடுத்து நாளை நரகிலும் அல்லாஹ் அதை கொண்டு அவனை வேதனை செய்வான், இழிவுபடுத்துவான். நபிகளுடைய வாக்கு.
காரணம், உயிர் என்பது அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்த நியாமத் அமானிதம். அவன் எடுக்கும் முன்பாக நாமே அதை மாய்த்துக் கொண்டால் அல்லாஹ் பொறுத்துக் கொள்வதில்லை. நாளை நரகம் உண்டு. நரகம் மட்டுமல்ல, நரகத்தின் இழிவு என்ன தெரியுமா? இவன் இந்த பொருளை கொண்டுதான் உயிரை மாய்த்தான், எனவே அதை கொண்டு நீ நரகத்திலும் வேதனை அனுபவி, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை. சமுதாயம் யோசிச்சு பார்க்கட்டும். புகையிலை புகை பிடிப்பவர்கள் தற்கொலைக்கு சமமான பாவத்தை செய்பவர்கள். கேன்சர் இறந்து போறாங்க சொன்னா அதுவும் தற்கொலைக்கு சமம் தான். நாளை ரப்புல் ஆலமீன் நரகம் என்பது மட்டுமல்ல, நரகத்திலும் உங்களை இப்படி கேவலப்படுத்தி விட்டால், நரகத்திலும் அல்லாஹ் இதுபோன்ற செயல்கள் உடையவர்களை இப்படி கேவலப்படுத்தி விட்டால், காரணம் அதுவும் தற்கொலைக்கு சமமானதுதானே. செப்டம்பர் 22 உலக ரோஜா தினமாக. ரோஜா என்று சொன்னால் அன்பு, நலம், அக்கறை இதனுடைய குறியீடு. இந்த தினத்தை ஏன் உருவாக்கி இருக்கிறாங்க சொன்னா, கேன்சர் ஒரு மிகப்பெரிய நோய். அந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களால் மீண்டும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை பெற வேண்டும், அந்த நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்பதற்காக ஐநா செப்டம்பர் 22 உலக ரோஜா தினமாக, குறிப்பாக கேன்சர் நோயாளிகள் கேன்சருக்கு காரணமான இது போன்ற பழக்க வழக்கங்களை கைவிட்டு விட்டு தனது வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தோடு பேண வேண்டும் என்பதற்காக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு தினம்தான் உலக ரோஜா தினம், செப்டம்பர் 22. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாம் சொல்லித் தருகின்றது, வாழும் காலம் முழுக்க காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், இறைவா என்னை ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து விடு, இறைவா என்னை ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து விடு. ஆரோக்கியத்திற்கு எதிரான நம்மை அழிக்கக்கூடிய எந்த ஒரு பாவமான காரியமும் கண்டிப்பாக தற்கொலைக்கு சமம் என்பதை சமுதாயம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அது முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி இப்படி சொல்லித் தருவார்கள். லா அத்ரி ஐயு நிஅமத்தைனி அலைய அஅலமு அன் ஹதானி லில் இஸ்லாம் அவ் ஆஃபானி மின் ஹாதிஹி லஹ்வா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்த நியாமத்துகளில் எது சிறந்த நியாமத் என்னால் பிரித்து பார்க்க முடியவில்லை. அல்லாஹ் எனக்கு கொடுத்த நியாமத்தில் எது சிறந்த நியாமத்தை என்னால் பிரித்து பார்க்க முடியவில்லை. முதல் நியாமத் அன் ஹதானி லில் இஸ்லாம், அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை கொடுத்தானே, இது சிறந்ததா? அவ் ஆஃபானி மின் ஹாதிஹி லஹ்வா, உடல் நலம் கெடுவதிலிருந்து, மனநலம் குன்றி போவதிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்து ஆரோக்கியத்தை கொடுத்தானே, இது சிறந்ததா? என்னால் பிரித்து பார்க்க முடியவில்லை என்பார்கள் இமாம்கள் முன்னோர்கள் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களை, ஈமானுக்கு சமமான உலகத்தில் ஈமானை விட அன்பளிப்பு பெருசு வேறு எதுவும் கிடையாது. ஈமானுக்கு நிகராக, ஈமானுக்கு அடுத்தபடியாக இஸ்லாம் ஒன்றை பேணி பாதுகாக்க சொல்லும் என்று சொன்னால் அது உடல் ஆரோக்கியம். நம்மை அறியாமல் நமக்கு ஒரு நோய் வந்தது, அல்லாஹ் அதற்குண்டான கூலியை தர தகுதியானவன், உரிமை மிக்கவன். ஆனால் நோயை நாமே வாங்கிக் கொள்வது கண்டிப்பாக தற்கொலைக்கு சமம், அழிவிற்கு சமம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற உடலை அழிக்கக்கூடிய, வருத்திக் கொள்ளக்கூடிய இது போன்ற கெட்ட பழக்க வழக்கங்களை அல்லாஹ் சமுதாயம் முழுமையும் அல்லாஹ் பாதுகாத்து இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் ஆரோக்கியமும் இறைவன் அன்பையும் பெற்று நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.